வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்ல தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃபீஸில் ரெண்டு பேரும் வேலை பார்த்தாங்க. ஒருத்தருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆகலை. ரெண்டு நண்பர்களும் ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏன்டா நீ கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லைடா, எனக்கு அதில் விருப்பம் இல்லைடா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை, ஏன் பண்ணிக்கல அப்படின்னு. கல்யாணம் பண்ணி என்னத்தடா சாதிக்க போகிறோம் அப்படின்னு அவர் கேட்ட அவர் சொன்னார். உடனே நீ கல்யாணம் பண்ணி இப்போ என்ன பண்ணிட்ட அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, நான் என் ஒய்ஃப் இருக்கா, எனக்கு எல்லாம் சமைச்சு கொடுக்குறா, எனக்கு துவைச்சி கொடுக்குறா, எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் அவள் செய்கிறா. அதே மாதிரி கறி மீன் முட்டை அப்படி என்ன வேணாலும் அவள் எனக்கு சமைச்சு தரா, சந்தோஷமாக இருக்குடா லைஃப் அப்படின்னா. அதுக்கு அவனும் சொன்னான், அதையே தான் செய்கிறதுக்கு எனக்கு வேலைக்காரி வேலைக்காரி இருக்காடா, உனக்கு என்ன உன் பொண்டாட்டி செய்கிறாளோ அம்புட்டும் எனக்கு என் வேலைக்காரி செய்கிறா அப்படின்னு இவன் சொன்னான். ஏய், எனக்கு பொண்டாட்டி சந்தோஷம் வேறு தருவாடா அப்படின்னா, அதையும் அவள் தர்றாடா எனக்கு அப்படின்னா. உடனே இப்போ இதையே சொல்லி அவன் கல்யாணம் பண்ணிக்கல. இப்படியே காலங்கள் போயிடுது. பணி ஓய்வு வருது. பணி ஓய்வு வரும் பொழுது இதே நண்பர்கள் ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் சம்பள பணத்தில் நிறையா செலவு பண்ணோம், இப்போ பென்ஷன் பணத்தில் அவ்வளோ செலவு பண்ண முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இனிமேல் கஞ்சி துவையாக அரைச்சிக்கலாம், ஒரு தயிர் சாதம் ஊறுகாய் வச்சுக்கலாம், சா சாப்பாடு ரசம் இப்படி ச வச்சுக்கலாம், அது மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா ஓரளவு நம்ம காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. இதே விஷயத்தை போய் அந்த கல்யாணம் ஆனவன் தன்னோட மனைவிக்கிட்ட சொல்கிறான், இனிமேல் தயிர் சாதம் ஊறுகாய் கஞ்சி துவையல் சாதம் ரசம் இப்படி தானே சமைச்சிரு, ஏன்னா பென்ஷன் பணத்தில் நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு மனைவிக்கிட்ட சொன்னான். அதுக்கு அவள் எப்போதும் போல் கறி மீன் முட்டை அது மாதிரி எப்போ என்ன சமைப்பாலோ அதே மாதிரி அவள் சாப்பாடு எடுத்தாந்து வச்சா. ஏய், நான் சொல்கிறேன், நீ திரும்ப என்ன இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி இவன் ஆச்சரியமாக கேட்டான். அதுக்கு அவள் சொன்னான், ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கும் எந்த சிரமமும் வராது, எனக்கும் எந்த சிரமமும் இல்லை. ஏன்னா நீங்கள் கொடுத்த பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சுருந்தேன், அதை வச்சு தாங்க எப்போதும் போல் நம்ம காலம் முடிகிற வரைக்குமே நம்ம சாப்பிட்லாம், சந்தோஷமாக இருக்கலாம், பயப்படாதீங்க அப்படின்னு மனைவி சொன்னான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இங்கே வேலைக்காரிக்கிட்ட அதே மாதிரி விவரத்தை இவனும் போய் சொன்னான். வேலைக்காரிக்கிட்ட இது மாதிரி தயிர் சாதம் ஊறுகாய் வச்சிரு, கஞ்சி துவையாக வச்சிரு, சாப்பாடு ரசம் வச்சிடணும். அதே மாதிரி அவள் சாப்பாடு ரசம் கஞ்சி துவையல் தயிர் சாதம் ஊறுகாய் இதையே தான் அவனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள் போனது. ஒரு நாள் அவள் சமயக்கட்டுக்குள்ளே ஒரு சவுண்டு கேட்டு உள்ளே எட்டி பார்த்தான். உள்ளே கதவை திறந்து உள்ளே போய் பார்த்தா அவள் கறி மீன் முட்டை இது எல்லாத்தோடும் அவள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாள். அப்போ ஏ இது என்னடி அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். என்னடி இது, எனக்கு தெரியாமல் நான் தான் சம்பளம் கம்மியாக இருக்குது, பென்ஷன் பணத்தில் அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு சொன்னேன்ல, நீ எனக்கு தயிர் சாதம் இது மாதிரி கொடுத்துட்டு நீ இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு. அதுக்கு அவள் சொன்னால், உனக்கு தையா பணி ஓய்வு கொடுத்துருக்காங்க, எனக்கு இன்னும் பணி ஓய்வு வரலையே அப்படின்னா. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன தான் இருந்தாலும் நம்ம இன்பம் துன்பம் எல்லாத்துலேயும் பங்கெடுத்து நமக்காக வாழ்க்கையை தியாகம் செய்கிறதுக்கு மனைவி மாதிரி வரவே வராதுங்க. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.